Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு அவரவர் நிலைமை. வாங்க கதை கேட்கலாம். சவரத் தொழிலாளி ஒருவன் இருந்தான். அவனுக்கு எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஒரு நாள் தங்கம் கிடைத்தது. மகிழ்ச்சி தாங்கவில்லை. அந்த சந்தோஷத்துடன் சவரப்பெட்டியை எடுத்துக்கொண்டு ராஜாவுக்கு சவரம் செய்வதற்காக அரண்மனைக்கு சென்றான். அவனது முகத்தில் நிலவிய சந்தோஷத்தை ராஜா கவனித்தார். அவனிடம், நம் ராஜ்யத்தில் குடிமக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டார். அதுக்கென்ன குறைச்சல், எல்லோரிடமும் எலுமிச்சம்பழ அளவுக்கு தங்கம் இருக்கிறது. எல்லாம் உங்கள் நல்லாட்சி மகிமைதான் காரணம் என்றான். ராஜாவுக்கு விஷயம் விளங்கிவிட்டது. சவரத் தொழிலாளி சென்ற பிறகு ஒரு திருடனை அனுப்பி சவரத் தொழிலாளி வீட்டில் உள்ள தங்கத்தை எடுத்து வரும்படி சொன்னார். திருடனும் அவ்வாறே தங்கத்தை களவாடிக்கொண்டு வந்து ராஜாவிடம் கொடுத்து விட்டான். 2 நாட்கள் கழிந்தன. ராஜாவுக்கு சவரம் செய்வதற்காக வந்தான் அந்த சவரத் தொழிலாளி. ராஜா அவனிடம், நம் குடிமக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று விசாரித்தார். நாடு முழுக்க ஒரே திருட்டு பயமுங்க. பொட்டு தங்கம் வச்சிருந்தாலும் களவாடிக்கிட்டு போயிடுறாங்க. என் தங்கத்தையும் யாரோ திருடிக்கிட்டு போயிட்டாங்க. நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்திருந்த தங்கத்தை யாரோ எடுத்துக்கிட்டாங்க மகாராஜா. நேற்றிலிருந்து நான் உழைத்து சிக்கனமாக செலவு செய்து என் ஆடம்பர தேவைகளை குறைத்து கொண்டு சேர்த்து வைத்திருந்த தங்கத்தை காணவில்லை மகாராஜா. என் எதிர்கால சேமிப்பாக அதை தான் நான் நம்பி சேர்த்து வைத்திருந்தேன். இப்போது அது துளைந்து விட்டது. நான் மிகவும் கவலையுடன் இருக்கிறேன். எப்படியாவது என் தங்கத்தை கண்டுபிடித்து தாருங்கள் மகாராஜா. என் கவலையை போக்குங்கள் மகாராஜா. நீதியை நிலைநாட்டும் அரசராகிய உங்களிடம் ஆதரவு தேடி என் பிரச்சினையை உங்கள் முன் வைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு உதவுவீர்கள் என்று நம்புகிறேன் என்றான். சரி, இப்போது நாட்டு நிலைமை என்ன என்று கேட்டார் ராஜா. அதற்கு சவரத் தொழிலாளி, ஜனங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க மகாராஜா என்றான் வருத்தத்துடன். அவரவரும் அவரவர் நிலைமையை வைத்துத்தான் நாட்டு நிலைமையை கண்காணிக்கிறார்கள், கணிக்கிறார்கள் என்று எண்ணினான் அரசன். அதற்கு இந்த சம்பவம் ஓர் எடுத்துக்காட்டு என்று புரிந்து கொண்டான்.
சவரத் தொழிலாளியிடம் வீண் பயமும் கவலையும் வேண்டாம். நாட்டு மக்களின் நிலைமையை தெரிந்து கொண்டு நல்லாட்சி புரியவே குடிமக்களின் ஒருவராகிய உம்மை நான் சிறிது சோதித்து பார்த்தேன். நானே உம் வீட்டில் உள்ள தங்கத்தை களவாடி வர செய்தேன். உன் தங்கம் கிடைத்துவிடும், சென்று வா என்றான் அரசன். மகிழ்ச்சியடைந்த சவரத் தொழிலாளி, நன்றி மகாராஜா என்று உரத்த குரலில் கூறினான். வெல்க சமத்துவம் என்றார் மகாராஜா. முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.